பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ டிஎஸ் மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சனி பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த வருஷம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணித பிரகாரம் சனி பெயர்ச்சி ஆகிறார். இந்த ஆண்டில் மூன்று நான்கு கிரக பயிற்சி இருக்குது. சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிறது சனி பெயர்ச்சி பலன்கள் மட்டுமே. பன்னெண்டு ராசிக்கும் இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து திருக்கணித பிரகாரம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. அப்படி ஆகும்போது இந்த பன்னெண்டு ராசிக்கும் என்ன பலன்கிறதான் பார்க்க போகிறோம். இப்போ சனி பகவான் எங்கே இருக்காரு அப்படின்னா கும்ப வீட்டில் இருக்கார். இங்கே இருக்கார் அவர் கும்ப வீட்டில், தன்னுடைய சொந்த வீட்டில். கும்பம்ங்கிறது சனி பகவானுடைய வீடு. சொந்த வீட்டில் ஆட்சியாக மூலத்தடிகோணமாக இருந்தார். அவர் சொந்த வீட்டிலேருந்து இடம் மாறி குரு வீட்டுக்கு, ஒரு சுபருடைய வீட்டுக்கு வர்றாரு. அங்கே அவருடைய நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. அப்போ சனியினுடைய காரகத்துவங்களும் குருவினுடைய காரகத்துவங்களும் அங்கே வேலை செய்யும். அந்த அடிப்படையில் இந்த சனி பெயர்ச்சினால இந்த பன்னெண்டு ராசிக்கு என்ன பலன் இருக்குன்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். விரிவாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு சிலருக்கு மிகப்பெரிய நன்மைகள் இருக்குது, ஒரு சிலருக்கு நன்மைகள் குறைவாக இருக்கும், ஒரு சிலருக்கு எளிய பரிகாரங்கள், செலவில்லாத பரிகாரம் இருக்குது, அதையும் நான் சொல்கிறேன். நேயர்கள் நீங்கள் இப்போ தான் முத முத நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். யாருக்காவது எனக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பம் இருந்தால் கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நம்ம ஆன்லைனில் வாட்ஸ்அப்பில் ஜாதகம் பார்க்கலாம். சரி, சனி பகவான் அப்படின்னாலே ஸ்லோ பிளானட், மெதுவாக நகரும் கிரகம். சனின்னா யார்? ஜீவனக்காரன். நிறைய விளக்கம் கொடுத்துருக்கேன், நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம். சனி என்பவர் நீதிபதி. சனி தான் ஆயுள்காரன். நம்ம எத்தனை கோடி ரூபா சொத்து வச்சிருந்தாலும் சொத்து இல்லைனாலும் ஒரு மனிதன் ஆயுளோட தீர்க்க ஆயுளோட இருக்கணும்னா சனி பகவான் ஜாதகத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம். பன்னெண்டு கட்டம் பன்னெண்டு கட்டத்தில் எங்கேயாவது ஒருத்தர் இருப்பார், நல்ல நிலைமையில இருக்கணும், விஷயம் அவ்வளோதான். அதே மாதிரி தான் சனி தான் ஜீவனக்காரன். நாம் சாப்பாட்டுக்கு வழி பண்ணிக்கிறது, வழி பண்ணுறது யாருன்னா சனி பகவான் தான். அதே சனி பகவான் தான் கர்மக்காரன். நம்ம செய்கிற தொழில் அல்லது நம்ம யாருக்கு கர்மம் பண்ண போகிறோம், எந்த டயத்தில் பண்ணுவோம்னு சொல்கிறதெல்லாம் யாரு? சனி பகவான். அதே சனி பகவான் தான் லாபத்துக்கும் அதிபதி. ஆக இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம்.
கிரகங்கள்ல சித்தப்பாவை சொல்ற கிரகம் சனி பகவான். சரி, இப்படியே சொல்லிட்டு போகலாம். இப்போ நம்ம விரிவாக போவோம். சனி பகவான் ஒரு அற்புதமான கிரகம். முதல்ல அதை தெரிஞ்சுக்குங்க. ஒன்பது கிரகமும் நல்ல கிரகம்தான். ஒன்பது கிரகமும் நன்மையும் செய்யும், கொஞ்சம் பாதகமும் செய்யும். அதுல சனி பகவான் நீதிபதி. என்ன எது செஞ்சாலும் ஸ்லோவா பண்ணுவார். நன்மைகள் நிறையா பண்ணாலும் அல்லது பாதகங்கள் பண்ணாலும் மெதுவாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணுவார். அதனால தான் இந்த சனியை கண்டு ஒரு சிலர் பயப்படுறது, ஏழரை சனி வந்துருச்சே, கண்ட சனி வந்துருச்சே, அஷ்டம சனி வந்துருச்சேன்னு. அதெல்லாம் எல்லாருக்கும் வரும். ஆண்களுக்கும் வரும், பெண்களுக்கும் வரும், மனித பிறவியில் இருக்க எல்லாருக்கும் வரும். வர்ற காலங்களில் நிறைய அனுபவங்கள் நிறைய கிடைக்கும். சரி, நம்ம அது விரிவாக போவோம். நேயர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நான் வணங்கும் என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், அண்ணாமலையார் உண்ணாமலை தாய், நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான், என் தாய் தந்தையரை வணங்கி இந்த சனி பெயர்ச்சி பலனில் உங்கள் பன்னெண்டு ராசிக்கும் நன்மையே நடக்கணும்னு வேண்டிக்கிட்டு நம்ம நிகழ்ச்சிகளை போவோம். ஓம் நமச்சிவாய. நாம் இப்போ ரிஷப ராசியை பார்ப்போம். ரிஷபம் அப்படின்னா அழகானவர்னு அர்த்தம். ரிஷபம்னா சுக்கிரன் ஆதிக்கம். எப்பவுமே எவ்வளோ வேலைகள் இருந்தாலும் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் தனக்கு தேவையான உணவு, பழக்க வழக்கங்கள், ட்ரெஸ்ஸு, போக்குவரத்துல கவனமாக இருப்பாங்க, அட்வான்ஸாக இருப்பாங்க, எச்சரிக்கையாக இருப்பாங்க. இதுதான் Rishaba rasi, ரிஷப லக்னத்துக்கு உள்ள குணம். சரி, இப்போ இந்த ரிஷப ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இவ்வளோ காலம் சனி பகவான் எங்கே இருந்தார்? பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் கர்மஸ்தானத்தில் இருந்தார். இவர் இந்த சனி பகவான் யார்? இவருக்கு ஒன்பதாம் வீட்டுக்கும் பத்தாம் வீட்டுக்கும் அதிபதி. இப்போ பதினோராம் வீட்டுக்கு வர்றார். ஒன்பதுனா பாக்கியம், பத்துனா கர்மம். அப்ப தர்ம கர்மாதிபதி யோகம் வேலை செஞ்சிச்சு. இப்ப இன்னும் கூடுதலா வேலை செய்ய போகுது. ஏன்னா பதினோராம் இடம்ங்கிறது லாபஸ்தானம், ஆசை அபிலாசைகள் நிறைவேறும் இடம். மூத்தவங்களை சொல்றது அண்ணே, அக்கா, அப்பா, சித்தப்பா, பெரியப்பா, இந்த மாதிரி பெரிய நம்ம வயதுக்கு மூத்தவங்களை சொல்றது பதினோராம் இடம். நம்முடைய ஆசைகள் எல்லாத்தையும் நிறைவேற்றி கொள்கிற இடம் பதினோராம் இடம். நம்ம என்ன பேசியிருக்கோம்? பதினோராம் இடத்துல எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் நன்மை செய்யும். ஆனா உங்களுக்கு யார் ஒரு சனி பகவான் தர்ம கர்மாதிபதி. அப்ப பதினோராம் இடத்துக்கு வரலாமானா வரலாம். உங்களுக்கு ஒரு பொற்காலம் ஆரம்பம்னு சொல்லணும். ஏன்னா ரிஷப ராசிக்கெல்லாம் யோகமான கிரகம் ரெண்டு பேர் தான். ஒன்று புதன், ஒன்று பெருமாள். புதன் சனி பகவான். அப்ப சனி பகவானும் பெருமாளும், புதனும் சனி பகவானும், பெருமாள் புதன் ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்டு. புதனும் சனியும் க்ளோஸ் ஃப்ரெண்டு. சுக்கிரன் அவங்க ரெண்டு பேருக்குமே நண்பர். அப்போ இந்த சனி பெயர்ச்சியில நம்பர் ஒன் இடத்துல இருக்கிறது யாரு அப்படின்னா ரிஷப ராசி தான். சரி சார், என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு ராசியில இருக்க குருவும் இங்க நகர்ந்துருவார். இவர் எப்போ மே மாசம் அவரும் நகர்ந்துட்டாருன்னா ரெண்டுல குரு கெஞ்சினாலும் கிடைக்காது. ரெண்டுல குரு புது வரவு, தன வரவு, தனகாரன் தனஸ்தானத்துல இருக்கிறதெல்லாம் நல்லது. அந்த குரு பயிற்சி வீடியோல விரிவா நான் சொல்றேன். இல்ல அதுவும் உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட் ஆகிருக்குங்கிறதுக்காக சொல்ல வரேன். சரி, இப்ப சனி என்ன பண்ணுவாரு? பதினோராம் இடத்துக்கு வந்துட்டார். சனி எப்பவுமே இருக்கிற இடத்துக்கு நல்லது பண்ணுவார். பதினொன்னுன்னா என்ன?
லாபம் இப்பதான் சொன்னேன், நீங்க எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். நீங்க செய்யற தொழிலில், இல்லை கூலி வேலையா இருந்தா அதுல லாபம், இல்லை இடமாற்றம். ஏன்னா பதினொன்னுல இருந்தா இந்த சனி பகவான் அஞ்சாம் இடத்தை பார்ப்பார். இது அஞ்சாம் இடம். அஞ்சாம் இடம்னா யாரு? பூர்வீகம். அஞ்சாம் இடம்னா ப்ரொமோஷன். அஞ்சாம் இடம்னா குழந்தைங்க, அதிர்ஷ்டம், விருப்பம், காதல், இதெல்லாம் சொல்றது. அப்ப அதை யார் பார்க்கிறா? உங்களுக்கு யோகாதிபதி சனி பகவான் பார்க்கிறாரு. அப்ப முதல் பாயிண்ட்டு உங்களுக்கு ப்ரொமோஷன் உண்டு. யாராவது அரசாங்கத்திலேயோ இல்லை தனியார் நிறுவனங்கள்ல வேலை பார்த்துக்கிட்டீங்கன்னா ப்ரொமோஷன் உண்டு, பதவி உயர்வு உண்டு. அஞ்சாம் இடத்தை சனி பார்த்தா குழந்தை பாக்கியம் உண்டு. என்ன சார் சனி பார்த்தா எப்படி கிடைக்கும்னா, கர்மக்காரன் சனி தான். அப்போ உங்களுக்கு கர்ம புத்திரன் வேணும்னா சனியும் பார்க்கணும், பார்க்கலாம், தப்பு இல்லை. ரெண்டாவது உங்களுக்கு யோகக்காரன் அஞ்சாம் இடத்தை பார்க்கலாம்ல, பார்க்கலாம். அப்ப அந்த சனி ஐந்தாம் இடத்தை பார்க்கும்போது பூர்வீகத்துல இருந்த சொத்து பிரச்சனை சால்வ் ஆகும். சனிதான் ஒன்பதுக்கு அதிபதி. அப்ப அப்பாவே சொத்தை பிரிச்சு கொடுப்பாரு. ஐந்தாம் இடம் குலதெய்வம். அப்ப குலதெய்வம் கோயிலுக்கு போறது, குலதெய்வம் வழிபாடு பண்றது, குலதெய்வத்துக்கு கோயில் கட்டுறது நடக்கும். ஐந்தாம் இடம்ங்கிறது நாலாம் இடத்துக்கு ரெண்டு. அப்ப உங்க அம்மாவுக்கு வருமானம் வரும், அம்மாவுக்கு சொத்து சேரும். ஐந்தாம் இடம் என்பது உங்க ம பிள்ளைங்களை சொல்றதுன்னு சொன்னேன். பதினொன்னுல இருந்தா அஞ்சாம் இடத்தை பார்க்கும். அப்ப ஐந்தாம் பாவத்துல உள்ள அத்தனை உயர்கல்வி போகலாம், உயர்கல்வி படிக்கலாம். திருமணம் ஆயிடுச்சு சார், இப்ப எங்க சார் நான் படிக்க போறேன்னா போஸ்டல் கல்வி அது படிக்கலாம். ஆக அரசியல்ல பதவி உயர்வு கிடைக்கும், அரசாங்கத்துல பதவி உயர்வு கிடைக்கும். ஆக பதவி உயர்வு, குழந்தை பாக்கியம். அஞ்சாம் இடம் குழந்தை, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய அத்தனை பாவ விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்கும். அதிர்ஷ்டம் உண்டு, காதல் உண்டு. சரி, சனி பகவான் ராசியை பார்க்கிறார். ஒன்பது பத்து கூடிய ராசினா தொழில், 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 லாபம், லாபம், லாபம். உங்க சிந்தனை ஃபுல்லா எதுல இருக்கும்? இப்ப தொழிலில் இருக்கும், லாபம் சம்பாதிக்கிறதுல இருக்கும். சனின்னா வெளிநாட்டு கிரகம். அப்ப வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு அபரிமிதமான லாபம் கிடைக்கும். உள்நாட்டுல இருக்கவங்க வெளிநாடு போகலாமா சார், தொழில் பண்ணலாமா? போகலாம். ஏன்னா சனின்னா அந்நிய பாஷைன்னு சொல்றது. இந்த காலகட்டத்துல ராகு பகவானும் பத்துக்கு வந்துருவார். ஏற்கனவே சனி பத்துல இருந்து உங்களுக்கு என்ன லாபத்தை கொடுத்தாரோ, தொழிலை விருத்தி பண்ணாரோ, அதே இடத்துக்கு ராகு வந்துருவார். ராகு வந்துட்டாருன்னா அவர் பத்துல வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ராகு உங்க ஃப்ரெண்டு, மிகைப்படுத்துறது, விரிவுபடுத்துறது. அப்ப உங்க தொழிலை விரிவுபடுத்த போறீங்க. பாருங்க, குரு ரெண்டுல வர்றதுனால தனம் தாராளம், சனி பதினொன்னுல வர்றதுனால லாபம் லாபம் லாபம், பத்துல ராகு வர்றதுனால ஒரு தொழில ரெண்டு தொழில ஆக்குறது. சனி பகவான் ராசியையும் ஐந்தாம் இடத்தையும் பார்க்கும்போது நீங்க மட்டும் இல்லை, உங்க குடும்பமே நல்லா இருக்க போகுது. திரும்ப அந்த சனி பகவான் எட்டாம் பார்வையா பார்க்கிறார். எட்டாம் இடத்தை பத்தாம் பார்வையா பார்க்கிறார். ஆயுள் ஸ்தானத்தை பார்ப்பார். அதிர்ஷ்டம் உண்டு, திடீர் அதிர்ஷ்டம். ஏன்னா எட்டாம் இடம் என்பது திடீர் விபத்தையும் சொல்லும், திடீர் விரயத்தையும் சொல்லும், திடீர் அதிர்ஷ்டத்தையும் சொல்லும். அந்த இடத்த சனி பகவானும் பார்க்க போறாரு பத்தாம் பார்வையா, குருவும் பார்க்க போறாரு, ராகுவும் பார்க்கிறாரு. ராகுக்கு ரிவர்ஸ் பார்வை. மூணாம் பார்வையா எட்டாம் இடத்தை ராகு பகவான் பார்க்கிறாரு, சனி பகவான் பத்தாம் பார்வையா பார்க்கிறாரு, குரு பகவான் ஏழாம் பார்வையா பார்க்கிறார். எட்டாம் இடத்தை யாராவது பார்க்கிறா? இரண்டு பாவ கிரகம், ஒரு சுப கிரகம். அப்ப எட்டுனா என்ன? அமானுஷ்ய சக்தி. எட்டுனா என்ன? திடீர் வரவு. எட்டுனா என்ன? விபரீத ராஜயோகம் கூட சொல்லலாம். மறைஞ்சிருக்கிறதெல்லாம் வெளியில வரப்போகுது. வராத பணமெல்லாம் வெளியில வரும். எல்ஐசி அமௌண்ட்டு, மலையடி மலையடியில் வரக்கூடிய பணம், ரகசியத்தினால வரக்கூடிய பணம், ஆராய்ச்சினால வரக்கூடிய பணம், பினாமி சொத்து, இது மாதிரி பழைய சொத்து ஒன்று விற்று அதில் வர வேண்டிய பாக்கி, அடுத்தவங்களுடைய பணம் எல்லாம் எட்டாம் இடம். ஆக இந்த சனி பெயர்ச்சி என்பது ரிஷப ராசிக்கு அவர் இங்கேருந்து இங்கே போறதுக்குள்ள இந்த ரெண்டரை வருஷத்துல உங்களை மிகப்பெரிய உயர்வான இடத்துல இந்த சனி பெயர்ச்சி வச்சுட்டு தான் நகரும். என்ன ஒரு மன வருத்தம், இந்த சனி பகவான் பத்துல இருக்கும்போது உங்க குடும்பத்துல யாருக்கோ ஒருத்தருக்கு வயசானவங்களுக்கு யாராவது ஒரு சிலர் கர்மம் நடந்திருக்கும், அல்லது கர்மத்துக்கு நிகராக ஒரு விரைய செலவு நடந்திருக்கும். அது தவிர்க்க முடியாது. ஏன்னா சனி தான் கர்மக்காரன். அப்போ உயிர் சம்பந்தமா ஒரு இழப்பு நடந்திருக்கும், எல்லாருக்கும் இல்லை, யாரா ஒருத்தருக்கு. அதுவும் இல்லை, மாறிடுச்சு. இந்த சனி பெயர்ச்சி உண்மையிலேயே வெற்றி மேல் வெற்றி. உங்க வயசுக்கு தகுந்த மாதிரி நீங்க என்னென்னலாம் கேட்குறீங்களோ அத்தனையும் இந்த சனி பெயர்ச்சி கொடுக்கும். சனி பெயர்ச்சியும் நல்லா இருக்கு, குரு பெயர்ச்சியும் நல்லா இருக்கு, ராகு கேது பயிற்சியும் நல்லா இருக்கு. இதை பயன்படுத்திக்கங்க. இந்த ரெண்டரை வருஷத்துல உங்க வயசுக்கு தகுந்த மாதிரி என்னென்ன பிளானிங் இருக்கோ, என்னென்ன திட்டம் இருக்கோ நிறைவேற்றுங்க. இது இன்னும் வலுவாகணும்னா ஸ்ரீரங்கம் பெருமாள் வழிபாடை பண்ணுங்க, மகாலட்சுமி வழிபாடை பண்ணுங்க. சனினா முதியவர்கள், சனினா திருநங்கைகள், சனினா ஹேண்டிகேப்டு, அவங்களுக்கெல்லாம் அவங்க வருமானத்துக்கு தகுந்த மாதிரி உதவிகள் பண்ணுங்க, அன்னதானம் பண்ணுங்க. ஏன்னா சனி உங்களுக்கு உபதேச கிரகம், பாக்யாதிபதி. ஆக இந்த சனி பயிற்சியை கொண்டாடுங்க. ஓ நமச்சிவாய்.